பேசி இது பாருங்கள் இந்த பொண்ணு வந்து கரெக்டாக மதுரை ஆயில் பைப்பாஸில் டோல்கட்டுக்கு முன்னாடி கரெக்டாக மதுரை ஆயில் பைப்பாஸு டோல்கட்டுக்கு முன்னாடி இந்த பொண்ணு வந்து கை போட்டுச்சு இந்த பொண்ணு வந்து கை போட்ட நான் நிறுத்தலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அச்சப்பட்டுட்டு முன்னாடி போயிட்டேன் என் இருட்டில் அதுக்கு பிறகு இதோ பாருங்கள் இந்த கார் டிரைவர் இருக்கார் இல்லையா இவர் தான் வந்து இந்த கார் டிரைவரு இவரு எனக்கு பின்னாடி நிற்பாட்டினாரு நான் இருந்தாலும் ஒரு அச்சப்பட்டுட்டு வேகமாக போயிட்டேன் கரெக்டாக மதுரை ஆயில் டோல்கேட் கிட்ட போயிட்டு ஒரு போலீஸ் வேணை கூட்டிகிட்டு ரிட்டர்ன் வந்தேன் பார்த்தா இந்த காரு உள்ளேருந்து அஞ்சு பேர் அந்த இந்த டிரைவர் கழுத்தில் கத்தி வச்சுட்டாரு எங்கே அப்பா பாருன்னு கேட்டேன் உள்ளே வந்து வந்து கத்தி வச்சுட்டாரு இந்த பொண்ணை நிப்பாட்டி இந்த பொண்ணை வச்சு அந்த நான் அஞ்சு பசங்களோ கரெக்டாக இந்த பொண்ணை அதாவது வந்து இந்த பொண்ணை வந்து நிப்பாட்டி கை போட வைக்கிறானுங்க நைட்டில் ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு நிப்பாட்டி கைப்போட வச்சு என்ன பண்ணுறானுங்கன்னாக்கா டிரைவர் நிப்பாட்டினவொன்னே உள்ளே அஞ்சு பேர் பூந்துடுறானுங்க அஞ்சு பேர் பூந்து கையில் கத்தியை வச்சு கையில் இருக்கிறது மொத்தத்தையே பிடிங்கிக்கிறானுங்க இப்போ நான் அங்கேருந்து போலீஸ் ஜீப்பை கூட்டிட்டு வந்தோடனே அஞ்சு பேரும் குடுக்குன்னு ஓட்டானுங்க ஜீப் இப்போ போலீஸ் ஜீப்பை இது பாருங்கள் கூட்டிகிட்டு வந்தேன் வந்த உடனே அஞ்சு பேரும் எஸ்கேப்பு இங்கே கட்டுறேன் இங்கே கட்டுறா இந்த பொண்ணு தான் பாருங்கள் பைப்பாஸில் அதாவது மதுரை வாயில் பைபாஸ்ல நீங்கள் எப்போ யாராவது வாகனங்களை ஓட்டிகிட்டு வந்தாலும் இந்த மாதிரி பெண்கள்லாம் கை போட்டாக்கா தயவு செய்து நிப்பாட்டாதீங்க அப்படியே நிப்பாட்டினா அஞ்சு பேர் பத்து பேர் வந்தாக்கா கும்பலாக வந்தால் நிப்பாட்டி அது என்னென்னு பார்த்துங்க